12th பப்ளிக்கில் இது வரைக்கும் 2020லேருந்து 2024 வரைக்கும் கேட்டிருக்கிற திருக்குறள் மனப்பாட பாடலை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 2024ல் கேட்ட திருக்குறள் பாடலை பார்க்கலாம். பொருள் என முடியும் குறளை அடி பிறழாமல் எழுதுக. அக்காமை செல்வத்திற்கு யாதெனின் வெக்காமை வேண்டும் பிறன்கை பொருள். ஏற்கனவே படிக்காதவங்க இன்னொரு டைம் கேட்டுக்கோங்க. அக்காமை செல்வத்திற்கு யாதெனின் வெக்காமை வேண்டும் பிறன்கை பொருள். நெக்ஸ்ட்டு 2023ல் கேட்ட குறளை பார்க்கலாம். சினம் என முடியும் குறளை அடி பிறழாமல் எழுதுக. தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். நெக்ஸ்ட்டு 2022 அரிது என முடியும் திருக்குறளை அடிபிறழாமல் எழுதுக. அது என்ன குறள்னா, செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. நெக்ஸ்ட்டு 2021ல் கேட்டது, படும் என முடியும் குறளை அடிபிறழாமல் எழுதுக. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். நெக்ஸ்ட்டு 2020ல் கேட்டது, செயல் என முடியும் குறளை அடிபிறழாமல் எழுதுக. சொல்லுதல் யார்க்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல். சொல்லுதல் யார்க்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல். இது இன்னொரு டைம் நல்லா ஸ்பெல்லிங் பார்த்துட்டு ஒரு டைம் எழுதி பார்த்துருங்க. எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best.